டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் எப்போது வெளியான புதிய தகவல். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு நடந்து முடிந்துள்ளது. மொத்தம் உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்களுக்கு நடந்த இந்த தேர்வை பதினோரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி பத்தொன்பது பேர் எழுதியிருந்தனர். இதனால் ரிசல்ட் எப்போது வெளியாகும் என தேர்வர்கள் பலரும் எதிர்பார்த்து காத்துள்ளனர். இந்த நிலையில் குரூப் ஃபோர் ரிசல்ட் எப்போது வெளியாகும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழக அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பி வருகிறது. தமிழகத்தில் அரசு பணியில் காத்திருக்கும் பல லட்சம் தேர்வாளர்களுக்கு கலங்கரை விளக்கமாக இருப்பது டிஎன்பிஎஸ்சி தான். வருடந்தோறும் ஆண்டுகால அட்டவணையை வெளியிட்டு டிஎன்பிஎஸ்சி அதற்கேற்றவாறு தேர்வுகளை வெளியிட்டு காலி பணியிடங்களை நிரப்பி வருகிறது. Group one, group two, group two A உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் உள்ள பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டாலும் தேர்வர்கள் மத்தியில் பெரிதும் எதிர்பார்ப்பாக இருப்பது குரூப் ஃபோர் பணியிடங்கள் மட்டுமே. நேர்முக தேர்வு எதுவும் கிடையாது. கோல்குறி வகையிலான எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றால் உடனடியாக வேலை என்பதால் தமிழகத்தில் பல லட்சக்கணக்கான, குறிப்பாக கிராமப்புற ஏழை எளிய மக்களின் அரசு கனவை நிறைவேற்றுவதற்காக குரூப் ஃபோர் தேர்வுகள் தான் உள்ளன. கடந்த ஆண்டில் தேர்வு முடிந்து மூன்றே மாதங்களுக்குள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்திருந்த டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ் கே பிரபாகர் தேர்வு முடிவுகள் மூணு மாதங்களில் வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்தார். குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கான விடைக்குறிப்புகள் வெளியிடப்பட்டு தற்போது தேர்வுத்தாள் திருத்தும் பணி நடப்பதாக தெரிகிறது. டிஎன்பிஎஸ்சி தலைவர் கூறியது போல மூன்று மாதங்களுக்குள் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டால் அடுத்த மாத இறுதிக்குள் தேர்வு முடிவுகள் வெளியாகிவிடும். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் தேர்தல் காலத்தில் தேர்வர்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டுக்கான டிஎன்பிஎஸ்சி ஆண்டுகால அட்டவணையும் இந்த ஆண்டு இறுதியில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.